யாருக்கிட்ட கடன் பட்டாலும் சரி, கண்டிப்பா அந்த கடனை அடைச்சிடலாம். ஆனா அந்த உலகத்துல அடைக்க முடியாத ஒரு கடன் இருக்கு. அது என்ன தெரியுமா? நாம் நம் தாய் தந்தையரிடம் பட்ட கடனை இந்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அடைக்கவே முடியாது. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கடன் அது அது மட்டும்தான். ஏன்னா தாய் தந்தையருடைய அருமை தெரியாமலே நாம் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அம்மா எப்படிப்பட்டவங்க தெரியுமா? யாருக்கா தெரியுமா அம்மா எப்படிப்பட்டவங்க? எப்பவுமே அலட்சியப்படுத்துறதுல, அதுவும் அம்மாவை அலட்சியப்படுத்துறதுல நாமெல்லாம் மிகச் சிறந்தவர்கள். எப்படின்னு தெரியுமா? அதாவது, ஏய் எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கு இந்த பச்சை பட்டனை அமிழ்த்தி போன் வந்தா அந்த பச்சை பட்டனை அமிழ்த்தி பேசுமான்னு சொல்லி கொடுக்கவே ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அப்படி அம்மா அவனுடைய அலட்சியப்படுத்துறதுல நாம ரொம்ப சிறந்தவர்கள். ஆனா அம்மா எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்களுக்கு எதுவுமே விவரம் தெரியாது, படிப்பறிவும் இருக்காது. ஆனா விவரமே இல்லைன்னாலும் பிள்ளை வந்து கொலைகாரனா இருந்தா கூட, கொலை செஞ்சாலும் கூட மன்னிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவள் யாருன்னா அம்மா மட்டும்தான். ஐயா என் பையன் அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்குன்னா அம்மா கிட்ட மட்டும்தான் இருக்கு. அஞ்சு வயசுல அம்மா அப்படின்னு சொல்லுவான் பையன். அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா சொல்லுவாங்க, முந்தானையில இருந்து ஒரு அஞ்சு ரூபா காசு எடுத்து இந்தா இதுதானே அம்மா அண்ணே புடி கொண்டு போ அப்படின்றவாங்க. ஒரு பத்து வயசுல அம்மா அப்படின்னு சொல்லுவான் பையன். உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இங்க பாரு, உங்க அப்பாவுக்கு நே உங்க அப்பாவுக்கு எனக்கு நேற்று பயங்கரமான சண்டை, காசை கொடுத்து கொடுத்து அவனை கெடுக்கிறதை நீ தாண்டி அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வர்றாரு. இனிமே காசெல்லாம் உனக்கு கிடையாது, கிளம்பு அப்படின்ட்டுவாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா அப்படின்னு பையன் சொன்னா உடனே இந்த மாதிரிப்பா அந்த அந்த பொண்ணு அந்த புள்ள முகத்தை பார்த்தா நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர்ற புள்ள மாதிரி தெரியல, மறந்துடு அப்படிம்பாங்க அம்மா. ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அப்படின்னு பையன் சொன்னா அன்னைக்கே என்ன சொன்னேன் உன்ட்ட, அந்த பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்ல உனக்கே ஒத்து வராதுன்னு எனக்கு தெரியும், இப்ப வருத்தப்பட்டு என்ன பண்ண போறேன் அப்படின்றாங்க. ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அம்மா அப்படின்னு பையன் சொன்னா உடனே அம்மா சொல்லுவாங்க, விடிய விடிசாமி, குடும்பம்னு இருந்தா பிரச்சனை இருக்கதான் செய்ய, அவதான் அதிகமா பேசுறாங்க, நீங்க வந்து ஒதுங்கி போனதா என்ன அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஐம்பது வயசு ஆகுனா உடனே அம்மா அப்படின்னு பையன் சொன்னா, விடிய உன் கூட இருந்து வாழ அவளுக்கு தகுதியில கொடுத்து வைக்கல, அவ்வளவுதான். அவளே நினைச்சுக்கிட்டு இருக்காம அடுத்த ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டா.
அப்போ அவளை நினைச்சு வாழாம இந்த பிள்ளைகளுக்காக வாழ கத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்லுவான் பையன், அம்மா அம்மா அம்மான்னு. ஒவ்வொரு வயசுலையும் சொல்ற ஒவ்வொரு அம்மாங்கிற வார்த்தைக்கும் எத்தனை அர்த்தங்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கிற ஒரு திறமை, ஒரு சக்தி யார்கிட்ட இருக்குன்னா சக்தியின் அம்சமான அம்மா கிட்ட தான் இருக்கு. நன்றி நன்றி. அதனால இந்த அம்மாவினுடைய அன்பை கூட அஞ்சு வயசுல புரிஞ்சுக்கலாம், அம்மா நம்ம மேல அன்பா தான் இருக்காங்க அப்படின்னு. ஆனா அப்பாவினுடைய அன்பை, உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிரமம். காரணம், அப்பா வந்து ஒரு மருத்துவமனைக்குள்ள ஒரு உயிரை காப்பாற்றணும், குழந்தையினுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக உடல் அளவுல போராடுறவங்க தான் அம்மா. ஆனாலும் அந்த மருத்துவமனைக்கு வெளியில நின்று மனைவியினுடைய உயிரையும் குழந்தையினுடைய உயிரை காப்பாற்ற வேண்டுமே, இரண்டு உயிரை காப்பாற்ற வேண்டுமே என்று மனதளவில் போராடுறவர் தான் அப்பா. இந்த உலகத்துல புரியாத புதிரான புத்தகம் ஒன்று இருக்கிறது என்றால் அது அப்பா தான். அம்மாவுடைய அன்பு அஞ்சு வயசுல தெரிஞ்சுக்கலாம், அப்பாவுடைய அன்பை அவரவர் அப்பாவாகும் பொழுதுதான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால நன்றி. அதனால இந்த மிகப்பெரிய தத்துவங்கள் நிறைந்த அப்பாவும் அம்மாவையும் நாம முதல்ல வழிபடணும், வணங்கணும். அதனால.